Praise the Lord. எபிரேயர் 9வது அதிகாரம் 11 12வது வசனங்கள். கிறிஸ்துவானவர் வரப்போகிற நன்மைகளுக்குரிய பிரதான ஆசாரியராய் வெளிப்பட்டு கையினால் செய்யப்பட்டதாகிய இந்த சிருஷ்டி சம்பந்தமான கூடாரத்தின் வழியாக அல்ல, பெரிதும் உத்தமமுமான கூடாரத்தின் வழியாக. இப்போது பிரதான ஆசாரியர் அப்படின்னு நீங்கள் வருது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் பிரதான ஆசாரியர் ஒருத்தர் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார்னா, வருஷத்துக்கு ஒரு முறை பாவ நிவாரணம் செய்யப்பட்ட ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை எடுத்துட்டு அதை தேவனுடைய சந்நிதியில் தெளிக்கிறதற்காக வருஷத்துக்கு ஒரு முறை பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே என்ட்ரி ஆவார். பிரதான ஆசாரியருங்கிறதுனால அவர் பாவம் இல்லாதவர் அப்படின்னு சொல்ல முடியாது. அவரும் நம்மை போல ஒரு மனுஷன்தான். தேவன் ஏற்படுத்தி வைத்த நியமங்களின் அடிப்படையில் அதை அவர் செய்வார். அதில் ஒரு விஷயத்தில் அவர் தவறுனா அந்த பிரதான ஆசாரியர் உள்ளே இருந்து வெளியவே வர முடியாது. ரத்தத்தை உள்ளே தெளிக்கும் பொழுது ஜனங்கள் எல்லாரும் வெளியே நின்று அவரையே நோக்கி பார்த்துட்டு இருப்பாங்க. உள்ளே போனவர் வெளியே வருவாரா? நம்மளுடைய இந்த பாவ நிவாரண அந்த பலியை தேவன் ஏற்றுக்கொள்வாரா? அது அவருக்கு ஏற்றதா இருக்குதா? அது அவர் சாட்டிஸ்ஃபை பண்ணுதா? அதன் மூலமாக அதை ஏற்றுக்கொண்டு தேவன் நமக்கு நன்மைகளை கொடுப்பாரா? இந்த ஏக்கம்தான், இந்த எண்ணம் தான் அங்கே இருக்கிற ஜனங்களுக்கு இருக்கும். அதனால் அவர்கள் எல்லாரும் பிரதான ஆசாரியர் நன்மையான செய்தியை கொண்டு வருவாரா அப்படின்னு அவரையே நோக்கி பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்து தான் நமக்கு பிரதான ஆசாரியர். அவர் ஆட்டுக்குட்டியோட ரத்தத்தை எடுத்துகிட்டு போகலை. அது மட்டும் இல்லை, அவர் இந்த ஆசாரிப்பு கூடாரம், இந்த பலி, இது எல்லாமே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டுமானது. ஆனால் அவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக மட்டும் சிலுவையில் மரிக்கலை, எல்லாருக்காகவும் இந்த உலகத்தை பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். எல்லாருக்காகவும் அவருடைய சொந்த இரத்தத்தை சிந்தி சிலுவையில் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கையினால் செய்த இந்த பரிசுத்த ஸ்தலத்தில் இல்லை, பரலோகத்தில் தேவனுடைய சன்னதியிலேயே அங்கே இருக்கிற பரிசுத்த ஸ்தலத்தில் என்ட்ரி ஆகி நமக்காக நித்திய மீட்பை உண்டு பண்ணி இருக்கிறார். பிரதான ஆசாரியர் பண்ணின அந்த பலி நித்திய மீட்பெல்லாம் உண்டு பண்ணாது. ஆனால் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து நமக்கு நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். ஒரு டிரான்ஸ்லேஷனில் சொல்லுது, Secured our redemption forever அப்படின்னா நம்மளுடைய அந்த மீட்பை, பெறப்பட்ட அந்த மீட்பை லாஸ்ட் வர பாதுகாத்துக்கிறாரு. அப்போது இந்த பிரதான ஆசாரியர்கிட்ட நாம் நன்மையை எதிர்பார்க்க முடியுமா? இதெல்லாம் செய்ததன் மூலமாக நமக்கு நன்மை உண்டாகுமா? அது நமக்கு 100% கேரண்டீடாக இருக்குது. இங்கே நம்ம போட்டிருக்கதை ரீட் பண்ணுறோம். கிறிஸ்துவானவர் வரப்போகிற நன்மைகளுக்குரிய பிரதான ஆசாரியராய் வெளிப்பட்டு, நம்மளுடைய நன்மைகளுக்காகவே, நாம் நல்லா இருக்கணுன்றதுக்காகவே அடிக்கப்பட்ட மனுஷன்தான் இயேசு கிறிஸ்து. எபிரேயர் 7வது அதிகாரம் 26வது வசனத்தில் அவர் எப்படிப்பட்ட பிரதான ஆசாரியராக இருக்கிறார்னா, பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாய் இருக்கிற இவ்விதமான பிரதான ஆசாரியரே நமக்கு ஏற்றவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து குற்றமற்றவர், மாசில்லாதவர், பாவமே அறியாதவர். 1 யோவான் 3வது அதிகாரம் 5வது வசனம், அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்க வெளிப்பட்டார் என்று அறிவீர்கள், ஆனால் அவரிடத்தில் பாவம் இல்லை. அதே இதில் 2வது அதிகாரம் 2வது வசனம், நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவர். நம்மளுடைய பாவங்களை மட்டும் கிடையாது, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாக அவர் இருக்கிறார். அப்போது பாவமே அறியாத ஒருவர், குற்றமே காணப்படாத ஒருவர் சர்வ உலகத்தின் பாவங்களையும் தன் மேலே போட்டுக்கொண்டு சிலுவையில் தண்டிக்கப்படுகிறார், இரத்தத்தை சிந்துகிறார். எதற்காக? நமக்கு மீட்பை உண்டாக்குவதற்காக, நாம் தப்பிக்கிறதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்துவதற்காக. சர்வலோகத்தின் பாவத்தை ஒரு மனுஷன் அவரால் தீர்க்க முடியுமான்னு சிலர் கேள்வி கேட்பாங்க. சர்வலோகத்தின் பாவத்தை ஒரு மனுஷனால் தீர்க்க முடியாது தான், ஆனால் சிருஷ்டித்தவரால் முடியும். அதனால தான் அவர் ஒரு மனுஷனை தெரிந்தெடுக்காமல் அவரே இறங்கி வராரு. ஏன் அப்படின்னா அவர் ஒருவரால் மட்டும்தான் இவ்வளோ பெரிய விஷயத்தை செய்ய முடியும். அதனால் அவரையே தாழ்த்தி நமக்காக அடிக்கப்பட்டார். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, இது என்ன அநியாயமாக இருக்குது, ஒரு ஆள் செய்த பாவத்துக்கு இன்னொரு ஆள் தண்டனையை ஏற்றுக்கொள்கிறதா அப்படின்னு. அநியாயமான விஷயந்தான் கண்டிப்பாக. இந்த அநியாயமான விஷயத்தை செய்வதற்கு தேவனுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது என்னன்னா, அவர் நம்ம மேலே வைத்த அன்பு, அதுதான் காரணம். அவருடைய சொந்த குமாரனையே ஒப்பு கொடுக்க அவராகவே மனமுகந்து ஒப்பு கொடுக்குறாரு, முன் வர்றாரு அப்படின்னா அதற்கு அதிகமான பலன் அதில் உண்டாகுது அப்படின்னு அவர் நினைத்திருக்கிறார். அதனால தான் அவருடைய சொந்த குமாரனை கொடுக்க அவர் முன் வந்தார். அப்படி என்ன அந்த பலன்? அப்படி என்ன தன்னுடைய சொந்த குமாரனை விட ஒரு பலன் அவருக்கு கிடைக்க போகுது? அதுதான் நாம் இப்போ பெற்றுக்கொண்ட மீட்பு. அதுதான் நாம் இப்போ பெற்றுக்கொண்ட நல்ல வாழ்க்கை. அந்த பலனை பார்த்து தான் தேவன் இயேசு கிறிஸ்துவை ஒப்பு கொடுத்தார். வேதவசனம் சொல்லுது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அந்த அன்பு எப்படிப்பட்டது? அதை நம்ம 1 கொரிந்தியர் 13வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அன்பு சகலத்தையும் தாங்கும், அது சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். இந்த அன்பு தான் தேவனுடைய அன்பு. நீடிய சாந்தமும் தயவும் உள்ள அன்பு, எல்லாவற்றையும் தாங்குகிற அன்பு, எல்லாவற்றையும் சகித்து கொள்ளுகிற அன்பு, அவர் நம் மேலே வைத்த அன்பு. அந்த அன்பு தான் சிலுவையில் வெளிப்பட்டது. அந்த அன்பு தான் இயேசு கிறிஸ்துவை இன்றைக்கு நமக்காக கொடுத்தது. அந்த அன்பு தான் பிதாவின் இடத்தில் இன்றைக்கு நம்மளை ஒப்புரவாக்க செய்தது. அப்போது அந்த அன்பு சிலுவையோடு முடிந்ததா அப்படின்னு கேட்போம். இல்லை, அது தொடருகிறது. அந்த அன்பு ஒரு காலும் ஒழியாது. உங்கள் மேலே இருக்கிற தேவனுடைய அன்பு ஒரு காலும் ஒழியாது. சிலுவை அப்படிங்கிறது தேவனுடைய அன்பின் உச்சக்கட்டம். நேசம் மரணத்தை விட வலியது அப்படின்னு உன்னத பாட்டில் நம்ம வாசிக்கிறோம். அதனால தான் அவர் நமக்காக ஜீவனை கொடுக்க தயங்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு அவர் வெறும் சிலுவையில் மரித்தவர் மட்டும் இல்லை, அவர் உயிர் தெழுந்தவரும் கூட. நமக்காக தேவனுடைய சமூகத்தில் நன்மையானவைகளை பேசும்படியாகவும் ஏற்ற நேரத்தில் நமக்கு உதவி செய்கிறவராகவும் சமயத்துக்கு தேவையான சகாயத்தை நமக்கு கொடுப்பதற்காகவும் உயிர்த்தெழுந்து இருக்கிறார். அவர் ஏற்படுத்தின அந்த மீட்பு எல்லாவற்றுக்கும் ஆனது. சும்மா ஒரு சில இடத்துல தான் அது கிரியை செய்யும் அப்படி கிடையாது. பாவம் எப்படி எல்லாவற்றையும் பாதித்தது போல, எல்லாவற்றிலையும் அதனுடைய விளைவுகளை இப்போ ஏற்படுத்திட்டு இருக்கிறது போல, மீட்பும் அப்படித்தான் எல்லாவற்றிலையும் நன்மையான தாக்கத்தை ஏற்படுத்த கூடியது. எண்ணங்களாக இருக்கட்டும், சிந்தையாக இருக்கட்டும், சரீரமாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், சமுதாயமாக இருக்கட்டும், எல்லா விதத்துலையும் நன்மையான தாக்கத்தை மீட்பின் மூலமாக ஏற்படுத்தலாம். எந்த இடத்துல நீங்கள் எனக்கு ஒரு உதவி இருந்தால் இந்த விஷயத்தில் இருந்து நான் மேலே வந்துடுவேன்னு நினைக்கிறீங்க, இந்த பாவத்தில் இருந்து என்னால் வெளியவே வர முடியலை அப்படின்னு நீங்கள் எந்த விஷயத்தில் கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க, அந்த விஷயத்தில் தேவனுடைய சிலுவையை இன்வால்வ் பண்ணுங்கள். அதில் இருந்து வெளியே கொண்டு வரதுக்கு தான் மீட்பு உங்களுக்கு சிலுவையின் மூலமாக ஆயத்தமாக இருக்கிறது. அதில் இருந்து உங்களை மீட்க மீட்பர் ஒருவர் உயிரோடு இருக்கிறார். இன்றைக்கு நாம் இது யாரோ யாருக்கோ ஏதோ செய்திருக்கிறாங்க அப்படின்றத மாதிரி பார்த்துட்டு போயிடக்கூடாது. அதை நமக்கானது அப்படின்னு நம்ம அங்கீகரிக்கணும். அப்போ தான் அதனுடைய தாக்கத்தை நம்மால் அனுபவிக்க முடியும். நாம் வாழ்கிற வாழ்க்கையின் எல்லா பகுதியிலையும் எல்லா சுச்சுவேஷன்லையும் அவர் ஏற்படுத்தின மீட்பை அனுபவிக்கிறவர்களாக நாம் இருப்போம். இதுதான் அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்துக்கு நாம் செய்கிற பதில். அதுதான் ஹானர். அந்த கனப்படுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதில் வாழ்ந்து தேவனை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.